காய்ஸ், இது பாருங்கள், விஷமற்ற பாம்பு. இதோட பேர் தமிழில் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. நானே ரெண்டு மூணு வாட்டி பிடிச்சிருக்கேன். இதை நிறையா பேர் அடிச்சிருங்கன்னு சொன்னாங்க. நான் தான் இருந்துட்டு எதுக்கு இதை கொல்லணும் அப்படின்ட்டு இங்கே கொஞ்சம் வந்து காட்டில் விட்ருக்கேன். இது வந்து விஷமில்லாத பாம்பு தான், கொலுப்ராய்டு இனத்தை சேர்ந்தது. இது வந்து பயங்கரமாக கடிக்க போக்கும். இந்த தண்ணி பாம்பு எப்படி கடிக்க ஆசைப்படும், அந்த மாதிரி இந்த பாம்பு கடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படும் அதிகமாக. பார்த்தீங்கன்னா மண்டை பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பாம்பு மாதிரியே அந்த கருப்பு கோடு ரெண்டு இருக்கும் பாருங்கள். ஆனால் இது விஷமற்ற பாம்பு தான். இது வந்து இந்த இந்த கொம்பேரி மூக்கன்னு சொல்லுவோம்ல, அந்த குடும்பத்தை சேர்ந்த பாம்பு தான் இது. ஆனால் இது கொம்பேரி மூக்கன் கிடையாது. ஓடு, இங்கே பாருங்கள் எப்படி எஸ் வடிவு போட்டு நிற்குது பார்த்தீங்களா கடிக்கிறதுக்கு. ஆனால் இது பய எகுறும் பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் எகரத்தான் போகுது இப்போ இது. இருங்க, இந்த எஸ் வடிவு போட்டு நின்னாலே பாம்பு கடிக்க ரெடியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இது விஷம் இல்லாத பாம்பு. அதனால தான் இவ்வளோ அழகாக விளாண்டுக்கிட்டு இருக்கேன் இதுக்கிட்ட. இல்லைன்னா இவ்வளோ அழகாக விளாட மாட்டேன். பாருங்கள் எப்படி நிற்குது பாருங்கள். அடி அடின்னு சொன்னாங்க, நான் தான் அடிக்கலை. பாம்புகளை அடித்தாலே பிடிக்காது. பாவம் ஏதோ எலி கிளி பிடிக்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே ஒரு வாட்டி ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சு. அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி. நான் நான் உசுரோட இன்றைக்கி தான் பிடிச்சிருக்கேன். ஓடிப்போ, போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. அங்கே பாருங்க, இப்போ வாய் திறந்துச்சு, நீங்கள் பார்த்துருக்கணும். பயங்கரமாக வாய் திறக்குது. ஓய், அங்கே பாருங்க எப்படி கடிக்க ஆசைப்படுதுன்னு. இருங்க, கேமரா வச்சு காட்டலாம். இது வேற ஒன்று. இப்போ தான் நான் இது பண்ணுறேன். இது கடிக்க எப்படி வருதுன்னு பாருங்க பாருங்க. சரி போட்டும், இதையா தொந்தரவு பண்ண நம்ம. பாவம், எல்லாம் ஒரு உயிர் இனம் தானே. ஓய், இங்க பாருங்க எப்படி சுருண்டு இருக்குது. ஆனால் அது விஷம் இல்லாத பாம்பு தான், நல்லா பார்த்துக்குங்க. இது வந்து இந்த கோமன் உல்ஃப் ஸ்னேக் இருக்கு இல்லைங்க, வெள்ளை கோன் வரையான், அப்புறம் இந்த நம்ம அதாவது கோலுபிராய்டு இனத்தை சேர்ந்தது தான் இந்த கொம்பேரி மூக்கன், அப்புறம் இந்த பனை வெள்ளான், இந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்தது தான் இது. ஆத்தே பயங்கரமாக கடிக்க வைக்கிற அந்த பாம்பு.
ஆ.